டிடிவி தினகரன் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை கைப்பற்ற முடியாது என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், சட்டமன்ற தேர்தலில் தலைமை கழகம் அறிவிக்கும் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். திமுக வாரிசு அரசியலை ஏற்படுத்தி வருகிறது, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மக்கள் மனதில் வாழக்கூடிய ஒரே தலைவர் ஜெயலலிதா என்றும் தெரிவித்தார். சிலர் திட்டமிட்டு அதிமுகவை கைப்பற்ற முயற்சி செய்கின்றனர். எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா கண்ட கனவை அனைத்து தொண்டர்களும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார். பதினெட்டு பேர் சேர்ந்து ஆட்சியை கலைக்க முயற்சி செய்தார்கள். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் சதித்திட்டம் தீட்டி வருவதாக தெரிவித்தார். ஒருபோதும் அவர்களை அதிமுகவில் இணைக்க முடியாது, ஒருபோதும் இந்த கட்சி அவர்களுக்கு தலை வணங்காது என்றும் தெரிவித்தார். அதிமுகவின் அடிமட்ட தொண்டன்தான் இனி அதிமுகவில் முதல்வராக முடியும் என்றும் தெரிவித்தார்.
புரட்சி தலைவர் அம்மா செய்த வணங்கி மிகச் சிறப்பான எழுச்சியான இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழக துணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் மாநில உறுப்பினர் கே பி முனுசாமி அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொள்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் எம்பி ஆயுக்தா அசோக்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி மனோரஞ்சன் நாகராஜ் அவர்களே, மாவட்ட செயலாளர் முன்னாள் கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பெரியவர்களை, தாய் கூட்டு சங்க நிர்வாகிகளே, பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான நேரத்தை தெரிவித்து தலைமை கழகம் அறிவிக்கின்ற இன்றைக்கு இந்த தேர்தல் இதே புரட்சித் தலைவி மறைவுக்கு பிறகு நடைபெறுகின்ற முதல் தேர்தல். இந்த ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதத்திலும் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் வாரிசு அரசை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயாநிதி என்று அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒரு வாரிசு அரசியலை இன்னைக்கு உருவாக்கியிருக்கிறார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக இந்த தேர்தலோடு வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த krishnagiri மாவட்டம் பர்கூர் தொகுதியிலே நின்று முதலமைச்சராக மாவட்டம் krishnagiri மாவட்டம். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த மாதம் வளர்ச்சி காண்பதற்கு அம்மாவுடைய அரசு நிறைய நடவடிக்கை. கழக துணை ஒருங்கிணைப்பாளர், மாநில உறுப்பினர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களும் மாவட்ட செயலாளர் கழக நிர்வாகிகள் கொண்டு இந்த krishnagiri மாவட்டத்திலே மருத்துவக் கல்லூரி வேண்டும் கேட்டீர்கள். அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு கொடுத்தது மட்டுமல்ல, அதற்கு தேவையான கட்டத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்னைக்கு பிரம்மாண்டமான அந்த மருத்துவக் கல்லூரி உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இவை எதை சொல்கிறோமோ அதையெல்லாம் சாதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அம்மாவுடைய அரசு அதன் திராவிட முன்னேற்ற பொய் பிரச்சாரம் சென்றவெல்லாம் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். பொதுமக்கள் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது நாட்டு மக்கள் உயர வேண்டும், நாட்டு மக்களுக்கு தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றப்பட என்பதற்காக அவர் இந்த கட்சியை தொடங்கினார். அதன் தான் உயிர் உள்ளவரை மக்களுக்கு சேவை செய்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மா. இந்தியாவிலேயே எத்தனையோ தலைவர்கள் காலத்திலே மக்கள் மனதிலே வாழக்கூடிய தலைவர்கள் இருவரும் தலை தமிழ்நாட்டு மக்கள் அந்த இருவரும் தலைவர்களும் தெய்வமாக போற்றி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இதை சில பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்ற முயற்சிக்கின்றார்கள். எச்சரிக்கையோடு இருந்து ஒவ்வொரு தொண்டரும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காக்க வேண்டும். இதே புரட்சி தலைவர் அம்மா கண்ட கனவு இருவரும் தலைவருடைய கண்ண கனவை ஒவ்வொரு தொண்டரும் நிறைவேற்ற வேண்டும். அதே இன்னைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறிலே நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற போது சிறப்பான ஆட்சி நாங்கள் கொடுத்துக் கொண்டிருந்தோம். இடையிலே சில பேர் இந்த இடத்துக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினரை பிரிக்க பார்த்தாங்க. ஆகவே அந்த சதிகாரர் யார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு பதினெட்டு பேரை பிரித்து இந்த ஆட்சி கவிக்க முயற்சார்கள், இந்த கட்சியை உடைக்க முயற்சார்கள். அந்த காலகட்டத்தில் மாண்பு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு ஒற்றுமையாக இருந்து அதை முறியடித்து மீண்டும் அம்மாவுடைய அரசு நிலைநாட்டப்பட்டது. யார் என்று உங்களுக்கு தெரியும்? டி டி தினகரன். அவர் கட்சியிலே பத்தாண்டு காலம் கிடையாது. மாண்பு அம்மா இருக்கிற போது அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர். ஏதோ சந்தர்ப்பத்தில் கட்சியிலே இணைந்து கொண்டார். எப்பொழுது சதிவரை பின்னிக் கொண்டிருக்கின்றார். ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதை தெரிவித்துக். இது தொண்டர் வாழ்கின்ற கட்சி, தொண்டர் இருந்த கட்சி, உழைப்பாளர் இருந்த கட்சி. ஒரு குடும்பம் வாழ்வதற்கு எப்பொழுதும் இந்த கட்சி தலைவணங்காது, தலைவணங்காது என்பதை நேரத்தில் தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி இல்ல, மரியாதைக்குரிய கே பி முனுசாமி அவர்கள் இன்றைக்கு பல லட்சம் பேர் தமிழகத்தில் இருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டன் தான் இனிமேல் இந்த கட்சிக்கு முதலமைச்சராக வர முடியும். இங்கே உழைக்கின்றவர்களுக்கு தான் இடம் உண்டு, விசுவாசமா இருக்கின்றவர்களுக்கு தான் இடம் உண்டு. இரண்டும் இருந்தால் யார் வேணாலும் முதலமைச்சராகலாம். அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும் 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 என்பதை நேரத்தில் தெரிவித்து, தினகரன் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இனி ஒருபோதும் உடைக்க முடியாது. உங்களுடைய கனவும் பலிக்காது. எனவே நாங்கள் ஒற்றுமையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசை அமைப்போம், அமைப்போம், அமைப்போம். பொழுது சட்டமன்றத்தில் தெரிவித்தார்கள். எனக்கு முன்னாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்று சொன்னார்கள். இதே நூறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலே தொடர ஒவ்வொரு தொண்டரும் சபதம் ஏற்க வேண்டும். நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி தொடர பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்ற வேண்டும். மீண்டும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கழக வேட்பாளரை வெற்றி பெற்று பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையோடு அம்மாவுடைய அரசு அமைய பாடுபட வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு, சுமார் முன்னூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இடையோர் கால்வாய் திட்டம் இனம் எடுக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அந்த பணி விரைவாக தொடங்கி நிறைவேற்றி அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தெரிவிக்கிறேன். டெண்டர் விடப்பட்டுள்ளது. விரைவில் அந்த பணியும் தொடங்கும். பகுதியில் உள்ள முப்பது ஏரிகளுக்கு அந்த தண்ணீர் நிரப்புவதற்கான நடவடிக்கையும் அம்மாவுடைய அரசு எடுக்கும். இது மட்டுமல்ல, இரண்டாயிரம் மினிக்கிழமை கொண்டு வந்த அம்மாவுடைய அரசு தான். தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் சிறப்பாக தைப்பொங்கல் கொண்ட கொண்டாட என்பதற்காக ஒவ்வொரு அரிசி குடும்பத்தினருக்கும் இரண்டாயிரத்தி ரூபாய் வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு.